இந்த இவ்வளோ நம்ம நாடாரையெல்லாம் இந்த இடத்துல ஒன்று சேர்த்த பெரும் முயற்சி எடுத்த பாண்டியனார் மக்கள் இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் தலைவர் எங்களுடைய வழக்கறிஞர் அன்பு அண்ணன் அவர்கள் உங்களோடு தற்போது எழுச்சி உரை ஆற்றுவார். அண்ணன் seeni nadar அவர்களை எழுச்சி உரையாற்ற அழைக்கின்றோம்.
ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டுமென்றால் அதற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு குறைந்தபட்சம் ஒரு மாதம் ஆகும். ஆனால் அந்த ஒரு மாதம் டைம் நமக்கு போதுமான நேரமாக அன்றைக்கி இல்லை. காவல்துறையில் போய் டைம் கேட்கறது லேட்டாக தான் கேட்டோம். இருந்தாலும் இந்த தேதியில் வருஷம் வருஷம் இந்த தேதியில் இந்த நிகழ்ச்சியை நடத்தியே தீரணுங்கிற ஒரு கட்டாயத்தின் பேரில் என்னுடைய அருமை தம்பி தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் விஜய கணேஷ் அவர்களை வர சொல்லி, தம்பி இந்த நிகழ்ச்சி பண்ணணும்டா, இப்போ எவ்வளோ நாள் அதை ரெடி பண்ணலாம்னு சொல்லி தான் சொன்னேன். அண்ணன் நாளைக்கே நாளும் நம்ம சமுதாயம் இங்கே வந்து உடனே நிற்கும். இந்த கூட்டம் பண்ணுறதுக்கும் நாடார் சமுதாயம் பொதுக்கூட்டம் போகிறதுக்கும் நம்ம நாள் கிழமையெல்லாம் பார்க்க வேண்டாம். எப்போ என்ன பிரச்சனைனாலுமே வந்து நிற்கக்கூடிய நம்ம சமுதாயம் பொதுக்கூட்டம் போகிறதுக்கு ஏற்கனவே எவ்வளோ நாள்னு சொல்லி அதே போல் இந்த கூட்டத்தை உடனடியாக ஏற்பாடு செய்வதற்கும் இவ்வளவு பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்வதற்கும் உடனாக இருந்து இந்த கூட்டத்தை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதேபோல் என்னுடைய அன்பு தம்பி பாசில் நாடார், குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பு தம்பி ஸ்டெஃபின், சென்னையில் உள்ள அன்பு தம்பி பாலா, எல்லோருமே வந்து 4 திசையில் இருப்போம். இந்த இயக்கத்துக்கு 4 திசையில் 4 பேர் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் 4 மணி நேரத்தில் தமிழகம் முழுவதும் தொடர்பு கொண்டு எங்க போய் புகார் கொடுக்கணும், என்ன பிரச்சனை பண்ணணும், நீ உன் பின்னால 10 பேர்லாம் வேண்டாம், 4 பேர் இருந்தா நாடார் கொடியை பிடிச்சி நிக்கிறதுக்கு இனமான என் தம்பி மாதிரி இருக்காங்க. என் தம்பி 4 பேர் இன்னைக்கு இருந்தா என் தம்பியை வச்சு இன்னைக்கு 40 தம்பி எனக்கு இருக்கான். மாவட்டம் ஃபுல்லா இருக்கேன். இன்னைக்கு சொல்றோம், செல்வின் நான் கொடுத்த கொடிய நாடார் சமுதாயத்தின் சார்பாக அண்ணனின் புகழ இந்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டத்திலும் மாவட்டம் உள்ள 4000க்கு மேற்பட்ட தம்பிகளை உருவாக்கி வருகின்ற எலெக்ஷன்ல திராவிட கட்சிகளை கதற விடல. நாங்க நாடார் கிடையாதுங்க. நிகழ்ச்சியை பேச ஆரம்பிக்கும் போது வேற மாதிரி தான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், எல்லாமே தடமாறிடுச்சு. ஏற்பாடு பண்ணதெல்லாம் வேற. மக்கள் என்னுடைய தாய் குலங்கள் நாடார் சொந்தங்கள்லாம் பார்த்தோன்னா எனக்கு பேச்சே வேற மாதிரி மாறிடுச்சு. நான் ப்ரிப்பேர் பண்ணது வேற மாதிரி பண்ணி அரசியல் சொல்லுவோம் எல்லாம் நினைச்சேன். ஆனால் நமக்கு இப்போ வந்து அரசியலை வந்து பாடமாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நடைமுறையில் என்னங்கிறத நம்ம தெரியப்படுத்த வேண்டிய இடத்துல இப்போ நம்ம இருக்கோம். உதாரணமா இன்னைக்கு tamilnadu ஆட்சி செய்யக்கூடிய திராவிட கட்சிகள்னு சொல்லி எவ்வளவோ பேர் நம்மளை வந்து சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்காங்க. கேவலம் ஒரு 1000 ரூபாயை கொடுத்துட்டு மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டோம், மக்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டோம், எல்லாம் செஞ்சுட்டோங்க. இதே 1000 ரூபாய கட்சியில இருக்கக்கூடிய அவங்க வீட்டுல உள்ள யாராவது இந்த 1000 ரூபாய் வச்சு எத்தனை நாள் குடும்பம் நடத்த முடியும்? நம்ம மக்களும் அதுக்கெல்லாம் ஏமாந்து போய் ஏதோ திராவிட கட்சிகள் பின்னால போய் நின்றுகிட்டு இருக்கோம். இப்ப நாங்க சொல்றது அந்த கட்சிக்குள்ள நீங்க போகாதீங்க, அவங்க நலத்திட்டத்தை வாங்காதீங்கன்னு சொல்லல. நாடார் இனத்திற்கான அடையாளத்துக்கு உண்டான அதே கட்சியில் இருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களுக்கு நல்லவர்களுக்கு போட்டு நம்ம சமுதாய மக்களை ஆதரிங்கன்னு தான் நான் சொல்றேன். இப்ப நாடார் சமுதாயத்துக்கு நீங்க ஆதரிக்கலைன்னா இந்த அரசியலிலே நாடார் சமுதாயம் வருங்காலங்களே அனாதையா போவோம். நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால எல்லா மக்கள் எல்லாம் நல்லா யோசிங்க, ஒரே நிமிஷம். 10-15 வருஷத்துக்கு முன்னால இதே நாடார் சமுதாயம் எப்படி இருந்துச்சு நல்லா யோசிங்க. எல்லாரும் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்போம், ஒரு கடை வச்சிருப்போம். கடை இருக்கிற இடத்துல குடும்பமா இருப்போம். யார்ட்டையும் 5 பைசாக்கு நம்ம சமுதாயம் இது வரைக்கும் நின்னதே கிடையாது. இப்போ இந்த திராவிட கட்சிகளால மது போதைக்கு அடிமையாகி தேவையில்லாம அரசு கொடுக்கக்கூடிய இந்த 1000 ரூபாய்க்கு வரிசையில் நிற்கக்கூடிய அவலத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்படிப்பட்ட சமுதாயம் நம்ம சமுதாயம் கிடையாது. நம்ம எப்பவுமே அந்த பணத்துக்கு வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து கடை வச்சு மற்றவங்களுக்கு கடன் கொடுத்து தான் அந்த சமுதாயத்துக்கு பழக்கமே ஒழிய 1000 500க்கு நம்ம என்னைக்கு யார் பண்ணாலும் நின்னது கிடையாது. என் சமுதாய சொந்தங்களே, தயவு செஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் போய் நிக்காதீங்க, வேண்டாம். இன்னைக்கு உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு ஒரு கவுன்சிலர் உங்க பின்னால பேசுவான். அதே கவுன்சிலர் நாளைக்கு உங்ககிட்ட வந்து நின்று நீங்க ஒரு சாதாரண ஒரு இன்கம் சர்டிபிகேட்டுக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு சர்டிபிகேட் கேட்க போறீங்கன்னா, ஏக்கா 5000 ரூபா ஆகுங்கக்கா, நீங்க 5000 ரூபா கொடுத்தாக்கா கொடுக்க முடியுங்கக்கா, உங்களுக்கு ரேஷன் கார்டாக்கா 5000 ரூபாம்பான். இப்படி யாரு பின்னாலையும் போகாதீங்க. இனமானம் உள்ள நாடார் இன தலைவர்களே, நாடார் இன சொந்தங்களே, உங்க பிள்ளைகளை, உங்க வீட்டு பிள்ளைகளை, உங்க தெருவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தி அவங்கள கொண்டு வாங்க. நீங்க சாதாரணமா சொல்றோம், ஒரு வார்டுல 200 பேர் நம்ம இருப்போம். அந்த வார்டுல ஒரு 800 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதிகப்படியா அந்த 200 ஓட்டு நல்லா சிக்கா சிந்திங்க. 200 ஓட்டுல நாடார் மக்களுக்கு உண்டான பிரதிநிதிகளுக்கு நம்ம போடுவோம்னு சொல்லி உங்க வீட்டு அண்ணன் தம்பிகளுக்கு நீங்க அந்த 200 ஓட்டை மாத்தாம போட்டீங்கன்னா, கோயில்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 36 வார்டுல இப்ப நம்ம ஒரு 6-7 பேர் இருக்கிறோம். இருந்தாலும் மேற்கொண்டு ஒரு 6-7 வார்டுகளை பிடிக்கக்கூடிய பெரும்பான்மை நம்ம கையில இருக்கு. நம்ம ஆனா தேவையில்லாம ஏதோ கூப்பிட்டாங்க, கட்சி கூப்பிடுதாங்க, கூட்டம் கூப்பிடுதாங்கன்னு சொல்லி யாரு பின்னாலையும் தயவு செஞ்சு போகாதீங்க. இந்த நாடார் சமுதாயம் வந்து மிக பெருமை வாய்ந்த சமுதாயம். இன்னைக்கு நாடார் சமுதாயத்தை பத்தி இன்னொன்னு சொல்லி முடிக்கிறேன். எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு தலைவர் தான் இருப்பான். இந்த நாடார் சமுதாயத்துக்கு மாவட்டம் ஃபுல்லா தலைவர்கள் இருக்கான். இன்னைக்கு இல்ல அது. இந்த சமுதாயத்தோட இது வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்றேன். வெள்ளக்காரன் ஆட்சி பண்ணும்போது நல்லா கேட்டுக்கோங்க, tamilnadu இன்னைக்கு ஒண்ணு உருவாகுறதுக்கு தெற்க குமரி இருந்துச்சு. குமரியோட எல்லையை கேரளாவோட இணைக்க போகும்போது குமரியோட ஐயா மார்ஷல் நேசமணி அவர்கள் போராடி இன்னைக்கு குமரியை நமக்கு இணைச்சு தரலன்னா கன்னியாகுமரி தமிழ்நாட்டுக்கு கிடையாது. மார்ஷல் நேசமணியோட போராட்டம் தான் இன்னைக்கு கன்னியாகுமரி நமக்கு. அதே மாதிரி இப்ப தம்பி, அருமை தம்பி கிராமணியா தம்பி வந்திருக்கான், குணா வந்திருக்கான் என் தம்பி. என் தம்பி சொன்ன மாதிரி சென்னை இன்னைக்கு தலைநகரா tamilnadu க்கு இருக்கு அப்படின்னா அது ஐயா ம.பொ.சி போட்ட பிச்சை, அவரோட விதை. ஐயா ம.பொ.சி தான் சொல்றாரு, தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம்னு சொன்ன ஒரே காரணத்துல தான் போராட்டம் பண்ணி தான் இன்னைக்கு சென்னையை காத்திருக்கோம். ஏன் இப்ப tamilnadu tamilnadu ன்னு tamilnadu அரசுன்னு சொல்றோம்ல, இந்த tamilnadu அரசுக்கு 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இந்த உயிர் நீத்த தியாகி ஐயா சங்கரலிங்க நாடாரை பத்தி இந்த திராவிட கட்சிகள் யார் பேசுறா? இப்போ யாரா பேசுறாங்களா? இப்படி சொல்லுவேன், மாவட்டத்துக்கு நான் 10 பேரை சொல்றேன். நாடார் இனம் நமக்கான இனம் கிடையாது, சமுதாய தலைவர் நமக்கானவர்கள் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்காக சமூக நீதிக்காக போராடிய தலைவர்கள். இன்னைக்கு யாரையாவது ஒரு ஆளை திராவிட கட்சிகள் எங்கேயாவது யாராவது ஒரு ஆளு யாரோ முன்னிலைப்படுத்துறாங்களா? நீங்க பாக்குறீங்களா? ஐயா அச்சமட்டி ஆட்டம் பட்டிவீரன்பட்டி சவுந்தர நாடாரா இருக்காங்க. நான் இயக்க ஆரம்பிக்க போகும்போது எல்லா தலைவர்களையும் பார்த்து பேசி சில விஷயம் செஞ்சோம். அப்போ எல்லாரும் சொல்லும் போது எல்லாரும் பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல வைங்க, எல்லாரும் பேர்ல வைங்கினாங்க. நான் அன்னைக்கே முடிவு பண்ணேன், இயக்கம்னு ஒன்று வச்சோம்னா காமராஜர் எல்லாருக்குமான தலைவர், அதற்கு முன்னால் ஒரு முன்னோடி இருந்திருக்கிறார். எங்க ஐயா அச்சமகட்டி அண்ணல் பட்டி வீரம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார். சவுந்தரபாண்டிய நாடார் யாருன்னா காமராஜருக்கெல்லாம் முன்னோடி. இன்னைக்கு நீங்க இப்ப விவசாயம் பண்ண கடையை வச்சு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி பிரச்சனை இல்லாம பக்கத்துக்காரன் யாரும் சண்டை போடாம இருக்கிற மாதிரிலாம் அந்த காலகட்டம் கிடையாது. 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால நாடார் சமுதாயம் எந்த இடத்துல எல்லாம் தாக்குதப்பட்டுச்சோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து வியாபாரம் பண்ண முடியாம இன்னலுக்கு ஆளானாங்களோ அந்த இடத்துல எல்லாம் பேட்டைகளையும் முகாம்களையும் அமைத்து நீ போய் வியாபாரம் பாரு, உனக்கு ஒரு பிரச்சனை நான் வந்து நிப்பேன்னு அப்பவே கை துப்பாக்கி ஏந்தி நாடார் சமுதாயத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தவர் ஐயா அச்சமட்டி அண்ணல். நாடார் சமுதாயத்தில் இப்ப இன்னைக்கு எத்தனை திராவிட கட்சிகள்ல வந்து எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் அக்கா கீதாக்கா இருக்காங்க, அங்கிட்ட அனிதா அண்ணா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. வெள்ளக்காரன் காலத்துல நாடார் இனத்தின் முதல் பிரதிநிதியாக நாடார்களின் பிரச்சனையை சட்டசபையில் ஒழித்த என்னுடைய மாபெரும் தலைவர் ஐயா அச்சமகட்டி அண்ணல் சவுந்தரபாண்டிய நாடார் என்பது நாடார் சமுதாயத்துல இங்க திராவிட கட்சிகள் எல்லாம் அழிச்சுக்கிட்டே இருக்காங்க. 21 இப்படி ஐயாவோட புகழை வந்து நான் அக்கா பேசுவாங்க. எனக்கு இன்னும் லோக்கல் பிரச்சனைகள் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. நான் அக்கா பேசினா தான் இன்னும் கொஞ்சம் வாரிசுகள் பேசினா தரமா இருக்கும். லோக்கல்ல சொல்லுவோம், வருவோம். இப்போ திராவிட கட்சிகளோட சூழ்ச்சிகள் வந்து இப்போ எங்கெங்கெல்லாம் போய்கிட்டு இருக்குன்னா, இப்ப சொல்றேன், நாடார்னால வியாபாரம், உழைக்கிறவன் உழைப்பை தவிர உனக்கு ஒன்றும் தெரியாது. காலைல 5 மணிக்கு கடை திறந்தா நைட்டு 10-11 மணி வரைக்கும் உழைப்பான். என்னைக்காவது ஒரு நாள் லீவு போட்டு அதை அரை வயிற்று கஞ்சி சாப்பிட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட 10 நிமிஷம் நிற்க மாட்டான். இப்படி உழைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம். இந்த நாடார் சமுதாயத்திற்கு கோயில்பட்டியில் ஒரு மார்க்கெட் இருக்கு. இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறை இப்ப நம்ம இருக்கக்கூடிய அக்கா மாதிரி அம்மா மாதிரி நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சும்மா உடனே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும், மார்க்கெட்டை காலி பண்ணியாச்சு, ஏழை விட்டாச்சு, இடிச்சாச்சு, இங்க கிடையாது, நாடார் கடை கிடையாது, வெளியே போங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நாடார் மார்க்கெட்டோட வரலாறு நான் ஒரு நிமிஷம் சொல்லுறேன், நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. எப்படி நான் சொன்ன மாதிரி எல்லா தலைவர் மார்ஷல் நேசமணி ஐயா, ம.பொ.சி ஐயா எல்லாம் tamilnadu டில் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து நமக்காக நாடார் இனத்துக்காக உழைச்சாங்களோ, அதே மாதிரி கோவில்பட்டி மண்ணில் இப்ப சொல்லுதாங்களா திராவிட கட்சி, இந்த திராவிட கட்சியின் முன்னோடி யாரு? கலைஞர். கலைஞர் அதுக்கு முன்னாடி அண்ணாதுரை இருக்காரு. இந்த கலைஞரை அழைத்து கொண்டு வந்து இப்ப இருக்கக்கூடிய ஜில்விலாஸ் பக்கத்துல முத முத திராவிட கட்சியின் கொடியை ஏற்றியவர் பெரும் மதிப்பிற்குரிய நம்முடைய தாத்தா ஐயா ஈவே வள்ளிமுத்து நாடார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்பதான் நகராட்சி கோயில்பட்டி, ஆரம்ப காலகட்டத்தில் கோயில்பட்டி வந்து பஞ்சாயத்தா இருந்துச்சு. அப்போ கோவில்பட்டி பஞ்சாயத்தின் தலைவராக ஐயா ஈவே வள்ளிமுத்து நாடார் அவர்கள் இருந்தார். அப்போ இந்த இப்ப இருக்கக்கூடிய மார்க்கெட்டு தினசரி சந்தையெல்லாம் இப்ப கிடையாது. நம்ம இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மார்க்கெட்டு காந்தி மண்டபம் பக்கத்துல எல்லா வியாபார பெருமக்களும் வணிக பெருமக்களும் வந்து கூறு போட்டு வச்சு விற்பாங்க. வந்துட்டு சாயங்காலம் விற்பாங்க, போயிடுவாங்க. இப்படிதான் இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஐயா பஞ்சாயத்து தலைவராக இருந்தாரு. சிதம்பர நாடார் ஐயா சிசி சிதம்பர நாடார்ம்பாங்க, அவர் வந்து உறுப்பினராக இருந்தாரு. இன்னும் சில மாற்று சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினராக இருந்தாங்க. அன்னைக்கு எல்லாரும் ஒத்துமையா இருந்தாங்க, எல்லா சமுதாய மக்களும் ஒத்துமையா இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஏன் மக்கள்லாம் இப்படி இருக்காங்க, ஏன் கஷ்டப்பட்டு ரோட்ல இருந்துகிட்டு இருக்காங்க, நம்ம மக்களுக்கு ஒரு இடத்தை அங்கீகாரம் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி ஐயா ஈவே வள்ளிமுத்து நாடார் அவர்களும் அவர்கள் முயற்சியில சிதம்பர நாடாரின் சொந்த சொத்தும் அவர்களின் உறவுகளின் சொத்துக்கள் எல்லார்ட்டையும் பேசி இப்ப இருக்கக்கூடிய muthuramalinga thevar தினசரி சந்தைன்னு சொல்றாங்கல்ல, இந்த சந்தைக்கு இடத்தை வாங்கி கொடுத்ததே நம்முடைய தாத்தா ஈவே வள்ளிமுத்து நாடார் தான். நமக்கு யாருக்கு தெரியுங்க? இன்னைக்கு நமக்கு அதை கேட்கறதுக்கெல்லாம் அங்க நேரம் இல்லை, நமக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப நமக்கு என்ன அந்த முடிஞ்சு அக்கா மாதிரிலாம் 10 நிமிஷத்துல சரி வீட்டுக்கு போயிடும், அடுத்த வேலையை போயிடும், எப்படியே போயிருவீங்க. அப்படி போகாதீங்க. இதே மண்டை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் வரலாற்று மார்க்கெட்டு வரலாற்று மெயினாக பேசணும்னு தான் எனக்கு ஆதங்கம். இங்கே போட்டாங்க, தாத்தா வாங்கி கொடுத்து மார்க்கெட்டை போட்டாச்சு. அப்போ திராவிட கட்சிகள் கிடையாது, திராவிட கட்சிகளை தீர்மானம் கிடையாது. தீர்மானம் போட்டு மார்க்கெட்டை நகராட்சி கூட இணைக்கல, அப்போ பஞ்சாயத்தா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க தாத்தாவும் சிதம்பரம் நாடார் எல்லாருமே சேர்ந்து எல்லாமே போட்டப்போ நீங்களே வந்து ஒரு குழு அமைங்க, ஒரு வரி போடுங்க, உங்களுக்கே வந்து ஒரு நிர்வாகத்துக்கு உண்டான மகமை ஏற்படுத்துங்க, அப்பதான் வரவு செலவு பார்க்க முடியும்னு சொல்லி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நான் மார்க்கெட்டு செவனா போய்கிட்டு இருந்திருக்கு. அந்த மார்க்கெட்டு அடுத்த ஒரு சில நாட்கள்ல ஒரு சில காலங்களில் அவருடன் நட்பாக பழகி வந்த ஐயா பெரியசாமி தேவர் என்பவர் வந்து பஞ்சாயத்தின் தலைவராக அது வந்து வந்துடுறாரு. அவர் நகரசபை தலைவராக வந்துடுறாரு. வந்த உடனே எப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் நம்முடைய தாத்தா காமராஜரும் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டி நாடார்களும் ஒற்றுமையாக இருந்தார்களோ, அதே போல கோவில்பட்டியிலே ஈவே வள்ளிமுத்து நாடாரும் சிதம்பரம் நாடாரும் இங்கே பெரியசாமி தேவர் அவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக அண்ணன் தம்பி போல் பழகி இருந்தவங்க. அதை ஒரே மனசுல காரணமா வச்சு பெரியசாமி தேவர் தலைவர் ஆயிட்டாரு. அப்ப கேட்காரு ஈவே வள்ளிமுத்து ஐயா, அந்த மாதிரி வந்துருச்சுல, அப்ப நம்ம வந்து நம்ம மக்களுக்கு வந்து நகராட்சியோட இணைச்சோம்னா அரசாங்கத்துக்கு ஒரு வருவாய் வரும்ல, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்னு சொல்லி சொன்ன உடனே சற்றும் தயங்காமல் நம்ம கூட தோளோடு நிற்கக்கூடிய நம்முடைய சகோதர சமத்துவ சொந்தங்கள் தான், நமக்கு பக்கத்துல சமுதாயம் தானே, நம்ம வேற்றுமை நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி சமூக நீதியின் அடிப்படையில் அன்னைக்கே dmk எல்லாம் கிடையாது, இந்த ரெண்டு மகான்கள் கொடுத்த மார்க்கெட் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தினசரி சந்தை, இந்த சந்தைக்கு பேர் வைக்க போகும்போது கூட ஐயா கேட்டாரு, பெரியசாமி thevar இந்த மாதிரி எங்க மக்கள்லாம் விருப்பப்படுறது ஐயான்னு கேட்கும் போது கூட அந்த சந்தையில 90% பேர் கடை வச்சிருந்தது நாடார், இடத்தை பெற்று கொடுத்தது நாடார். அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டு பேர் வைக்கிறதுக்கும் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்த என் நாடார் இடத்திற்கு இன்னைக்கு வந்து நின்னுக்கிட்டு தேவையில்லாம மார்க்கெட்டை விட்டு வெளியே போ, உனக்கு மார்க்கெட்டு கிடையாது, இந்த மார்க்கெட்ல வந்தா கெட்ட டெபாசிட் கிடையாது, இனிமே மார்க்கெட்டுக்கு வரணும் புது கடை கொடுப்பேன். இன்னைக்கு கட்சிக்காரனுக்கு ஃபுல்லா ஏலம். எத்தனை நாளைக்கு, எத்தனை நாளைக்கு உங்களோட அந்த கை ஓங்கி இருக்கும்னு நினைக்கீங்க? அள்ளி அள்ளி கொடுத்த கரம் உங்களுக்கு ஆரம்பத்தில் அந்த மார்க்கெட்டுக்கே கொடுத்த கரம் எங்க சமுதாயம். சரி, இப்படி முடிஞ்சு இந்த பிரச்சனைகள் தூண்டுதாங்க. அடுத்து சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்ம மக்கள் எதுலையும் சோட போனவங்க கிடையாது, உழைப்புல கூடினவங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா சொந்தமா காசு போட்டு, எப்படி சொந்தமா, எவனையும் சுரண்டல, கள்ளச்சாராயம் விற்கல, கந்து வட்டிக்கு கொடுக்கல, எவன்ட்டையும் புடுங்கல, வழிப்பறி பண்ணல. காலையில 5 மணில இருந்து சாயங்காலம் 10 மணி வரைக்கும் நாயா உழைச்சி ஒரு 11 ஏக்கர் ஒரு 11 கோடிக்கு வாங்கிட்டாயா, திட்டங்களத்துக்கிட்ட வாங்கிட்டான். வாங்கிட்டு ஐயா நீ என்ன விரட்டிட்டல்ல, நான் அந்த போய் கடையை போட்டு பழச்சிக்கிறதுன்னு சொல்லி போனா ஒரு அப்ரூவலுக்கு கையெழுத்து போடுறதுக்கு 1.5 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்காயா. இதே நகராட்சி கோவில்பட்டி நகராட்சியில 1.5 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்காங்கய்யா. இது நான் நகராட்சி சொல்ல முடியாது, நகராட்சியில் இருக்கிறவங்க சொல்லிலாம் வேஸ்ட். ஆளுங்கட்சிக்கு புரியணும், திராவிட கட்சிகளுக்கு புரியணும். நீங்க மக்களோட நாடார் மக்களின் வரிப்பணம் வேணும், நாடார் மக்களின் ஓட்டு வேணும், நாடார் மக்களின் புகழ் வேணும், நாடார் மக்கள் ஃபண்டிங் பண்ணணும். உங்களுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாலே எங்க தாத்தா சவுந்தரபாண்டியன் ஃபண்டிங் பண்ணாம இருந்திருந்தா இந்த கட்சியே வந்திருக்காது, நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம். ஐயா நீதி கட்சின்னு ஒண்ணு வச்சு பார்ப்பனர் அல்லாதவர்கள் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவன் தொல்லை அன்னைக்கு தாங்கலையேன்னு சொல்லி இங்க 4 பேரை உருவாக்குன்னு சொல்லி செஞ்சாரு. அன்னைக்கு எங்க தாத்தா மாதிரி எல்லாருமே வந்து இன்னொன்னு சொல்றேன், வரலாறு தெரிஞ்சுக்கோங்க. இதே திராவிட கட்சி அண்ணாதுரை ஆரம்பிக்க போகும்போது ஒரு கூட்டம் போடுறாங்க, காஞ்சிபுரத்துல போடுறாங்க. இந்த கூட்டத்தில எல்லாரும் வந்து அப்ப வந்து கருத்து கேட்பாங்க. அப்போ வந்து dmk வந்து அரசியல் கட்சி கிடையாது, சும்மா ஒரு இயக்கமா இருக்கு, திராவிட கட்சி போல, பெரியார் கட்சி போல. அவங்க தேர்தலில் பங்கெடுக்க மாட்டாங்க, நீங்க செய்யுங்க, அரசியல் இருக்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணுங்க சொல்லுங்கன்னு சொல்லி அதிகாரத்தில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி செய்ய வைக்கக்கூடிய இருந்தாங்க. அப்போ ஒரு கருத்தெடுப்பு கூட்டம் நடக்கு. அந்த கூட்டத்திலையுமே நம்முடைய ஈவே வள்ளிமுத்து நாடார் ஐயா இவங்க எல்லாமே போய் கலந்துக்கிடுறாங்க. பெரும்பான்மை அப்பதான் கலந்துக்கிடுறாங்க. நாடார் சமுதாய தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இடத்தும் போது இந்த கருத்து கேட்பு பெட்டியை கொண்டு போய் வைப்பாங்க. வச்சு நம்ம தேர்தலாக பயணிப்போமா, இல்லைன்னா வந்து இயக்கங்களா இருந்து கட்சிகளுக்கு அறிவுரை சொல்லி நம்ம மக்களுக்கு நல்லது செய்வோமான்னு சொல்லி அண்ணாதுரை கேட்கும் போது, அப்ப கலைஞர் கிடையாது, அண்ணாதுரை தான் இருந்தாரு. அப்ப கேட்கும் போது கூட தேர்தலில் பயன்படுத்தி சொல்லி கட்சிகள் முடிவு பண்ணுதாங்க. அப்ப அந்த கட்சிகள் முடிவு பண்ண நேரத்தில் தேர்தல் கட்சி நடத்தணும், நிதி வேணும். அந்த நிதி கேட்டப்போ அந்த காலத்திலேயே ஈவே வள்ளிமுத்து நாடார் தலைமையிலேயே 25,000 ரூபாய் கொடுக்கப்பட்டு நிதி திராவிட கட்சிக்கு. அப்போ கலைஞர்லாம் கிடையாது, இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய திமுக அரசுக்குள் நகராட்சிங்கிறதெல்லாம் கிடையாது. நாடார்கள் போட்ட பிச்சையில் தான் இந்த திராவிடமே இன்னைக்கு இருக்கு. இதை யாரும் மறுக்க முடியாது.
இன்னுமே பாண்டியனார் மக்கள் இயக்கத்திலும் என் தம்பிகளுக்கும் சொல்றேன், சமுதாயத்தின் வரலாறை எவன் சொன்னாலும் செருப்பால் அடி, எவனால் தப்பா பேச அடி, ஊரு ஃபுல்லா போ. ஏ நம்ம படிக்க வைக்கண்டா, அண்ணன் 100 பேர் படிப்பான்டா சட்டத்துக்கு, எவனாலும் படிப்பு போண்டா, எவனாலும் வெளியே வருவான்டா. தேவையில்லாம வன்முறைக்கு போகாத. நம்ம மக்களுக்கு இனத்தின் விடுதலைக்காக, என் மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா சமுதாய மக்களுக்கு tamilnadu ல எந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் என்னுடைய கால்கள் அங்க பயணிக்கும். அண்ணன் செல்வி நாடார் செஞ்சதை விட எங்க அண்ணன் ஆசீர்வாதத்துல நாங்க செய்வோம்டா. நாடார் இனத்திற்கான ஒரு பெரும் புரட்சியை, பெரும் மாபெரும் மாற்றத்துக்கான ஒரு மேடையா தான் அந்த மேடையை பார்க்கிறேன். கோயில்பட்டியில் இப்படிலாம் இருக்கு. இப்போ அதுல இன்னொரு உட்கட்சி பிரச்சனை வேறு நிறைய காதுகளை வரும். நமக்கு வாய் சும்மா இருக்காது, காதுல வந்தால் உடனே சொல்லணும்னு தோணிடுது. இதே திராவிட கட்சியில இப்ப பிரிக்க போறாங்க. எப்படி நகர செயலாளர் பிரிக்க போறாங்க. போன நகர செயலாளர் பிரிக்கிறதுல திராவிட கட்சிகள் உள்ள நாடார் சமுதாய உறுப்பினர்களுக்கு யாருக்குமே வந்து திராவிட கட்சிகளின் நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ கொடுக்க கூடாதுன்னு சொல்லியே கோயில்பட்டியில பல கூட்டங்களை மறைமுகமா நடத்திக்கிட்டு வராங்க. இதெல்லாம் எங்க அக்கா கீதாக்காக்கு தெரியுமான்னு தெரியல, இல்ல நாடார் சமுதாயத்தை ஓச்சி விடணுங்கிறதுக்காகவே செய்திகளான்னு தெரியல. என்ன இந்த மார்க்கெட்ல திறக்கிறதுக்கு எவ்வளவு இடைஞ்சல் பண்ணா அதை நான் சொல்றேன். அதே மாதிரி இந்த மார்க்கெட் பிரச்சனையில போய் எங்க அக்கா போய் மார்க்கெட் வியாபாரிகள்லாம் பார்க்கும்போது எங்க அக்கா அப்படி சிரிச்சுட்டே சொல்லுவாங்களாம், நீங்க கருணாவை பார்த்துருங்க அப்படின்னு. அண்ணன் இங்க இருக்கார், அண்ணன் பெரும் மதிப்பிற்குரிய நான் பாசத்திற்குரிய அண்ணன் கருணாநிதி இருக்கிறாரு, அவங்கள பார்த்துருங்கன்னா கட்சியோட பயில அந்த மாதிரி சொல்லிடுவாங்களாம். கடைசியில் நாடார் சமாஜம் நாதி எட்டு போய் 11 கோடி ரூபாய்க்கு வாங்கின மார்க்கெட்டை திறக்கிறதுக்கு வழி இல்லாமல் அங்கே திறந்து கொடுப்பதற்கு எங்க கட்சியிலையும் ஜாதி உணர்வோட எல்லா சமயத்திலும் ஒருத்தர் இருப்பான்ல, அப்படி ஒருத்தர் வந்தாரா எங்க அப்பாவுன்னு சொல்லி ஐயா வந்து நின்னாரா, எங்க மார்க்கெட்டுக்கு அனுமதி வாங்கி கொடுத்தாரு, வந்து நின்று திறந்தாரு. நீ எத்தனை இடத்துல போய் நாடார் சமுதாயத்தை அமுக்க வேண்டும், வெளியில போ தெரியக்கூடாதுன்னு செஞ்சாலும் கூட எல்லா காலங்களையும் தாண்டி நாடார் இனத்தின் தலைவர்கள் அங்கங்கே பூத்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன். நாடார் சமுதாய சொந்தங்கள். அதே மாதிரி இனிமே நான் இன்னொரு சொல்லிக்கிறேன், பிள்ளைகள் எல்லாம் வந்து தயவு செஞ்சு எல்லாரையும் படிக்க வைங்க. நம்ம வந்து இப்போ படித்தது போதும், ஏதோ காலேஜ் முடிச்சிட்டா போதும்னு நினைக்காதீங்க. அதிகாரம் இல்லாமல் நீங்கள் படிக்கிற படிப்பு உங்களோட 5 வருஷ உழைப்பை வீணடிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். தயவு செஞ்சு அரசு பதவிகளுக்கு போக வைங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ், நல்ல எக்ஸாம்ஸ் எழுத வைங்க. நல்ல ஒரு அதிகாரத்தை பின்பற்றக்கூடிய இடத்துல, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் இருங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைய வந்து ஒரு கலெக்டர் ஆகுது, ஐபிஎஸ் ஆகுங்கிறது கூட பெரிய இலக்கு. நம்ம சக்திக்கு அது முடியாதுன்னு கூட இருக்கலாம். ஒரு விஓவாவது ஆகட்டும், படிக்க வைங்க. ஒரு 500 பேருக்கு கையெழுத்து போடுற அதிகாரத்தை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுங்க. சின்ன வயசுலேயும் சொல்லிக் கொடுங்க. நம்ம நாடார் உறவினர் சங்கமாக இருக்கணும், நிறைய சங்கங்கள் மூலமாக வந்து நிறைய நம்ம வந்து அகாடமியெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேளுங்க, என்கிட்ட கேளுங்க, இல்லை தம்பிமார்கிட்ட கேளுங்க. யாருனாலும் சொன்னால் உடனே சேர்த்து விடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நாடார் சமுதாயத்தின் கல்வி வளர்ச்சிக்காகவும் வியாபாரத்திற்காகவும் எந்த சூழ்நிலையும் பாண்டியனார் மக்கள் இயக்கம் முன்னால் நிற்போங்கிறத இந்த இடத்துல நான் தெரிஞ்சுக்கிறேன். நாடார் மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் சரி 24x7 ஒரு ஃபோன் அடிங்க, நாங்கள் வந்து நிற்போம். எங்களுக்கு முன்னால் அங்கே போலீஸ் நிற்கும், நம்மளை மீறி இங்கே எவனும் கிடையாது. நாடார் என உணர்வோடு அலைங்க. என் தம்பி கிராமணி சொன்ன மாதிரி நாடாருங்கிற பேருக்கு பின்னால முத போடுங்க.
தாத்தா போட்டாரு, எங்க ஐயா போட்டாரு, இல்ல நீ என்னடா இப்படி போடாதுன்னு சொல்லாதீங்க. போட்டா தான் யாரு பிள்ளை யார் வாரிசு எந்த குடும்பம்னு தெரியும். அதை போடாத போடாதன்னு சொல்லுவான். அவன் ஏன் சொல்லுவான்னா அவனுக்கு வரலாறு கிடையாது, வரலாறு கிடையாது. 40 வருஷம் 30 வருஷம் இங்க வந்து ஆட்சியை பிடிச்சவங்களுக்கு வரலாறு கிடையாது. நமக்கு வரலாறு இருக்கு. நம்ம வரலாறு இருக்கிறவங்க அதை போட்டா மட்டும்தான் நிலைநாட்ட முடியும். திராவிடங்கிற வார்த்தைக்கே அகராதியில் அர்த்தம் இல்லைன்னு சொல்லி பெரியார் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லாருமே பிள்ளைகளை வந்து படிக்க வைங்க, நல்ல இடத்துக்கு முன்னேற்றத்துக்கு உண்டான வேலையை பாருங்க. தேர்தல்னு ஒரு களம் வரும்போது நாடார் இன உறவுகளுக்கு, நாடார் இன சொந்தங்களுக்கு, அவங்களுக்கு யார் நல்ல வேட்பாளர் நிற்காங்களோ எந்த கட்சியோ அவங்களுக்கு பார்த்து வாக்களிங்க. காசுக்காக வாக்களிச்சிடாதீங்க. இன்னும் வருவாங்க, இன்னும் வருவாங்க, இன்னும் வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா 234 தொகுதியில குறைஞ்சது ஒரு 25 தொகுதியை கையில் எடுங்க. தென் தமிழகத்துல மட்டும் எடுங்க, ரொம்பலாம் வேண்டாம். 10,000 ஓட்டு, 10,000 ஓட்டு, 10 கிராமம் சேருங்க. நாடாருக்கு தான் போடுவேன்னு நின்னுங்க. நின்னுட்டீங்கன்னா இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான். நாடார் சொல்றத வருங்கால அரசியல் கேட்கும். நாடாரை தவிர்த்துட்டு இனிமே இங்க அரசியல் யாருமே பண்ண முடியாதுங்கிறத நாடார் சமுதாய மக்கள் உங்கள் பொன்னால் வாக்குகளால நீங்க செய்யணும் அப்படிங்கிறத பணிவோட கேட்டுக்கொண்டு இந்த மாபெரும் எழுச்சி கூட்டத்திற்கு வருகை தந்த என் நாடார் இன சொந்தங்கள் அவர்களுக்கும், உரையாற்ற காத்திருக்கக்கூடிய அக்கா thilagabama அக்கா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.